Welcome to Lanka Today news. இது இன்றைய இரவு நேர உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நடுக்கடலில் தீப்பற்றி எரியும் சிங்கப்பூர் கப்பல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ட்ரம்ப் குறித்து விமர்சனம், மன்னிப்பு கோரினார் எலான் மஸ்க். ஆப்கானிஸ்தானில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவு. காசாவில் தொடரும் Israel இன் கொடூர தாக்குதல்கள், 55,000 நெருங்கும் பலி எண்ணிக்கை. லாஸ் ஏஞ்சல்ஸ் வன்முறைக்கு என்ன காரணம்? ட்ரம்ப் நிர்வாகம் கைது செய்யும் அனைவருமே சட்டவிரோத குடியேறிகளா? உலக பொருளாதார வளர்ச்சியை பின்னோக்கி இழுத்த வர்த்தக போர், இதுக்கு ட்ரம்ப் சும்மாவே இருந்திருக்கலாம். கழுத்தை நெரிக்கும் கடன், பிச்சைதான் எடுக்கிறோம், விரக்தியில் புலம்பும் ஷெரீப். பாகிஸ்தான் நிலைமை மோசம். ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தானை பாதுகாப்பாக உணர்ந்தது ஏன்? ஜெய்சங்கர் கேள்வி. இனி விரிவான செய்திகள். அரபிக்கடலில் சிங்கப்பூர் கொடியுடன் கூடிய சரக்கு கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்க இந்திய கடலோர காவல்படை தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. கொழும்பிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு சென்று கொண்டிருந்த MV வான் ஹை 503 என்ற கப்பலில் திங்கட்கிழமை ஒரு கொள்கலன் வெடித்ததாகவும் இதன் விளைவாக கப்பலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலிலிருந்து 18 பணியாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் 4 பேர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மீட்பு பணிகளில் உதவ சிங்கப்பூரும் ஒரு குழுவை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக எண்ணெய் கசிவு ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில் இந்தியாவின் தேசிய கடல் தகவல் சேவைகள் மையம் கேரள கடற்கரை வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் நேற்று பெறப்பட்ட காணொலி காட்சிகளில் இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படை தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கும் போது MV வான் ஹை 503 என்ற கப்பலிலிருந்து அதிக புகை வெளியேறுவதை காட்டியிருக்கின்றது. கப்பலில் தீ மற்றும் வெடிப்புகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருவதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்திருக்கின்றது. காசா முனையை நிர்வகித்து வரும் hamas போராளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு Israel உக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடக்கம் போர் தொடங்கி தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் Israel hamas இடையேயான போரில் காசாவில் பலியானோரின் எண்ணிக்கை 55,000 நெருங்கியிருக்கின்றது. அதன்படி இந்த போரில் காசா முனையில் hamas போராளிகள் உட்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 54,981 அதிகரித்திருக்கின்றது. இந்த போரில் 1,26,920 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல Israel தரப்பிலும் Israel ஆக்கிரமிப்பு படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த தகவல்களை Israel தடுத்து வைத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. காலை 10:15 மணியளவில் ஏற்பட்ட பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் 155 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த பூகம்பம் 36.20 டிகிரி வடக்கு அச்சரேகையிலும் 70.60 டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை.
பெல்ஜியம் சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது அவர் குறிப்பிடுகையில், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகின்றேன். ஒசாமா பின் லேடன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் ஏன் பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் இராணுவ நகரத்திற்கு அருகே பாதுகாப்பாக வாழ்ந்ததாக உணர்ந்தார். உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இந்தியாவை குறிவைக்கும் பயங்கரவாதம் இறுதியில் உலகின் பிற பகுதிகளையும் வேட்டையாடும். இந்த பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் உறவுகளுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய பிரச்சனையாகவும் கவலையாகவும் காணப்படுகிறது. அதே பயங்கரவாதம் இறுதியில் உங்களை துரத்த மீண்டும் வரும். போர் மூலமாகவோ அல்லது போர்க்களத்தில் இருந்தோ பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என இந்தியா நம்பவில்லை. எங்கள் நலன்களுக்கு உதவும் ஒவ்வொரு நாடுகளுடனும் நல்ல உறவை விரும்புகின்றோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசு கொண்டு வந்த வரி மற்றும் செலவு மசோதா காரணமாக ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான நட்புறவில் விரிசல் ஏற்பட்டது. இருவரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி சமூக ஊடகங்கள் மூலம் மோதலில் ஈடுபட்டு வந்தனர். முக்கியமாக ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி குறைப்பு மசோதாவை மஸ்க் விமர்சித்திருந்தார். செனட் சபையில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதா முட்டாள்தனமானது என மஸ்க் தெரிவித்திருந்தார். தன்னை விமர்சித்த மஸ்குக்கு எதிராக அவரது நிறுவனத்துக்கு அரசு மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதாக ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோக நெட்வொர்க் தொடர்புடைய சர்ச்சைக்குரிய எப்ஸ்டீன் கோப்புகளில் ட்ரம்பின் பெயர் இருந்ததாகவும் அதனால் தான் விசாரணையின் விவரங்களும் கண்டுபிடிப்புகளும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்றும் எலான் மஸ்க் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், எலான் மஸ்க் சுயநினைவை இழந்துவிட்டார் என்றும் அவருடன் தன்னால் பேச முடியாது என்றும் தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் எலான் மஸ்க் மோதல் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறித்து தான் தெரிவித்த கருத்துக்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பதிவில், கடந்த வாரம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறித்து எனது சில பதிவுகள் அளவு மீறி சென்றுவிட்டன. அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். வர்த்தக போர் காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான உலக பொருளாதார வளர்ச்சி கணிப்பை 2.3 வீதமாக உலக வங்கி குறைத்திருக்கின்றது. ட்ரம்ப் உருவாக்கிய வரி போர்தான் உலக வங்கி குறிப்பிடும் வர்த்தக போருக்கு அடிப்படையாகும். அதிகரித்து வரும் வர்த்தக பதற்றங்கள் காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான உலக பொருளாதார வளர்ச்சி குறித்து தனது கணிப்பை உலக வங்கி கடுமையாக குறைத்திருக்கிறது. முன்னதாக 2024ஆம் ஆண்டில் 2.8ஆக இருந்த உலக பொருளாதார வளர்ச்சி தற்பொழுது 2.3ஆக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பொருளாதாரமும் கணிசமாக குறையும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் வளர்ச்சி 1.4 வீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது முந்தைய ஆண்டின் வேகத்தின் பாதியாகும். உலக வங்கி டொனால்ட் ட்ரம்ப் பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் பல நாடுகளிலிருந்து வரும் இறக்குமதிகள் மீது புதிய வரிகள் விதிப்பது உட்பட வர்த்தக தடைகள் அதிகரித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளது.
இது பொருளாதார மந்த நிலைக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த வர்த்தக நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்குள் பொருட்களின் விலையை அதிகரித்துள்ளன. மற்ற நாடுகளின் வரி பதிலடி நடவடிக்கைகளை தூண்டி உலக வர்த்தக இயக்கத்தை மேலும் பாதித்திருக்கின்றது. உலக வங்கியின் தலைமை பொருளாதார நிபுணர் இந்தர்மிட் கில் இது பற்றி குறிப்பிடுகையில், உலக பொருளாதாரம் மீண்டும் ஒருமுறை கொந்தளிப்பில் சிக்கியுள்ளது. சரியான நேரத்தில் சரி செய்யாவிட்டால் மக்களின் வாழ்க்கை தரத்தில் பெரிய அடிவிழும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மறுபுறம் ட்ரம்பின் வரிகளுக்கு எதிராக அந்நாட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் வரிகளை விதிக்க ட்ரம்புக்கு உரிமை இருக்கிறது என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ட்ரம்ப் விதித்த வரிகளை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அவர் தனது அதிகார வரம்பை மீறி வரி விதித்ததாக கூறப்பட்டது. வழக்கை விசாரித்த வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் Canada, சீனா மற்றும் மெக்சிகோ மீது வரி விதிக்கப்பட்டது அரசின் முடிவு, இதை நிறுத்த முடியாது என்று கூறியிருக்கிறது. இந்த வரிகள் அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்படுமா என்பது குறித்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஆனால் மேல்முறையீடுகள் நடந்து கொண்டிருக்கும் போது வரிகள் அமுலில் இருக்கும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு 3 நீதிபதிகள் கொண்ட குழுவுக்கு பதிலாக 11 நீதிபதிகள் கொண்ட முழு அமர்வு இந்த மேல்முறையீட்டை விசாரிக்கும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜூலை 31ஆம் தேதி வாதங்களை கேட்க நீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. பாகிஸ்தான் பொருளாதாரம் நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போகிறது. அவர்கள் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய வங்கி என வரிசையாக கடன் வாங்கினாலும் அதை சரியாக பயன்படுத்தாததால் சிக்கல் தீருவதில்லை. இதற்கிடையே சமீபத்தில் பாகிஸ்தான் குறித்து வெளியாகியுள்ள டேட்டா பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. கடந்த மாதம் ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமலேயே பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டுவர கோரிக்கை விடுத்தது. இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் உள்நாட்டில் ஏதோ மோதலில் வென்றது போல ஒரு பிம்பத்தை பாகிஸ்தான் உருவாக்கி வருகின்றதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் பொருளாதாரம் அந்த நாட்டின் உண்மை நிலையை காட்டிக் கொடுத்து விடுகிறது. பாகிஸ்தான் நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே போகிறது. பாகிஸ்தான் கடன் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. இதை வேறு யாரும் சொல்லவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட பாகிஸ்தான் பொருளாதார ஆய்வு அறிக்கையிலேயே அது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நிதி நிலைமை எந்தளவுக்கு மோசமாக இருக்கின்றது என்பதையே இது காட்டுகின்றது. இப்பொழுது பாகிஸ்தானின் மொத்த கடன் 76,007 பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய்களாகும். அதாவது 76 டிரில்லியன் பாகிஸ்தான் ரூபாயாக இருக்கிறது. கடந்த 75 ஆண்டுகளில் பாகிஸ்தானின் கடன் இந்தளவுக்கு உச்சத்தை எட்டியதே இல்லை. வரலாறு காணாத அளவுக்கு பாகிஸ்தான் கடன் புதிய உச்சத்தை தொட்டுள்ளதை இது காட்டுகிறது. இந்திய ரூபா மதிப்பில் பார்த்தோம் என்றால் 23 டிரில்லியன் அமெரிக்க டாலரில் பார்த்தோம் என்றால் 269.34 பில்லியனாக பாகிஸ்தான் கடன் வாங்கியிருக்கிறது. பாகிஸ்தானின் கடன் கடந்த 4 ஆண்டுகளில் ஏறக்குறைய இருமடங்காக அதிகரித்திருக்கிறது. கடந்த 2020 மற்றும் 2021 பாகிஸ்தானின் கடன் 39,860 பில்லியனாக இருந்தது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அதன் கடன் 17,380 பில்லியனாக இருந்தது.
அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் அதன் கடன் கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகரித்துள்ளதையே இது காட்டுகிறது. இந்த 76,007 பில்லியன் கடனில் உள்நாட்டு கடன் 51,518 பில்லியன் ஆகும். அதேபோல வெளிநாட்டு கடனாக 24,489 பில்லியன் காணப்படுகின்றது. அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் மேலும் அதிகப்படியான அல்லது மோசமாக நிர்வகிக்கப்படும் கடன் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது அதிகரித்து வரும் வட்டி சுமைகள் கவனிக்கப்படாவிட்டால் அது நீண்டகால நோக்கில் பாகிஸ்தான் நிதி நிலைமையை பாதிக்கும், நாட்டின் பொருளாதார பாதுகாப்பிற்கே சிக்கலை ஏற்படுத்தும். 2025 நிதி ஆண்டில் முதல் 9 மாதங்களில் கடனில் 6.7% அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பொருளாதாரம் மிக மோசமாக இருப்பதையே இந்த டேட்டா உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பாகிஸ்தான் கடந்த சில காலமாகவே தொடர்ச்சியாக சர்வதேச அமைப்புகள் பல நாடுகளிலும் கையேந்தியே வருகிறது. இதே போல கடன் வாங்கினால் அதை சரியாக பயன்படுத்தி சிக்கலை தீர்க்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் இந்த தொகையை வளர்ச்சி பணிகள் சிக்கல்களை தீர்க்க பயன்படுத்தவில்லை. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் கடன் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் கூட பாகிஸ்தான் உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் கடன் வாங்கியிருந்தது. இதே நிலை தொடர்ந்தால் நிச்சயம் அவர்களுக்கு வரும் காலங்களில் கடன் கூட கொடுக்காது. குடியேற்ற கட்டுப்பாடுகள் மற்றும் சோதனைகளை தொடர்ந்து வெடித்த வன்முறை போராட்டங்களுக்கு பிறகு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த நகரத்திற்கு 2000 தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்பியிருந்தார். இது ஜனநாயக கட்சியினரிடம் இருந்து பெரும் எதிர்ப்பை தூண்டியிருக்கிறது. பின்னர் திங்களன்று அவர் மேலும் 2000 துருப்புகளையும் 700 கடற்படை வீரர்களையும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். லத்தீன் அமெரிக்கர்கள் அதிக அளவில் வசிக்கும் பகுதிகளிலிருந்து பெருமளவிலான ஆவணமற்ற குடியேறிகள் அரசு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பிறகு மக்கள் ஒன்று கூடி போராடத் தொடங்கினர். ஆர்ப்பாட்டங்கள் அமைதியான முறையில் தொடங்கிய போதிலும் சில வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. வார இறுதியில் போராட்டக்காரர்களால் ஒரு முக்கிய நெடுஞ்சாலை மூடப்பட்டது. பின்னர் திங்கட்கிழமை பிற்பகுதியில் பதற்றம் சற்று தணியத் தொடங்கியது. வெள்ளிக்கிழமை குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் லத்தீன் அமெரிக்கர்கள் அதிகம் வசிக்கும் நகரப் பகுதிகளில் சோதனைகளை மேற்கொண்டனர். அதன் பிறகு போராட்டங்கள் தொடங்கின. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற பிறகு சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதாக உறுதியளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இத்தகைய சோதனைகள் அதிகரித்துள்ளன. அங்குள்ள மக்கள் தொகையில் 82% அதிகமானோர் ஹிஸ்பானிக், அதாவது ஸ்பானிஷ் மொழி பேசுபவர்கள் எனவும் தெரிவித்திருக்கின்றது. பாராமவுண்டில் உள்ள ஒரு ஹோம் டிப்போ கடையில் ICE அதிகாரிகள் சோதனை நடத்தியதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த தகவல்கள் பொய்யானது என்று அதிகாரிகள் BBCயிடம் குறிப்பிட்டிருக்கின்றனர். வெள்ளிக்கிழமை ஒரு பணியிடத்தில் நடந்த சோதனையில் ஆவணமின்றி வாழும் 44 குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாக ICE அதிகாரிகள் CBS நியூஸிடம் தெரிவித்திருக்கின்றனர். அதே நாளில் கிரேட்டர் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் மேலும் 77 பேர் கைது செய்யப்பட்டனர்.
போராட்டங்கள் பெரும்பாலும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் மையத்தில் மட்டுமே நடந்திருக்கின்றன. மோதல்கள் ஏற்பட்டு சில நாட்கள் கடந்துள்ள நிலையில் அந்த பகுதியில் மக்கள் கூடுவது சட்டவிரோதமானது என காவல்துறையினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. குதிரை ரோந்து படையினருக்கு எதிராக போராட்டக்காரர்கள் தீமூட்டும் சாதனங்களை பயன்படுத்தியதாக போலீசார் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இதற்கிடையில் கலவரத்தை கட்டுப்படுத்த அனுப்பப்பட்ட அதிகாரிகள் கூட்டத்தை கட்டுப்படுத்த பிளாஷ் பேங் கையெறி குண்டுகள், கூட்டத்தை கலைக்க பயன்படுத்தும் குண்டுகள் மற்றும் பெப்பர் ஸ்ப்ரேவை பயன்படுத்தியிருக்கின்றனர். இந்த அமைதியின்மை காரணமாக அமெரிக்க நெடுஞ்சாலை 101 தற்காலிகமாக மூடப்பட்டது. மேலும் கொள்ளை சம்பவங்கள் நடந்ததாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நகரத்தின் மையத்தில் இருந்த பெடரல் கட்டடத்தில் ICE அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டவர்கள் அடைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் பரவியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி ஒரு பரபரப்பான இடமாக மாறியிருக்கிறது. சனிக்கிழமை அன்று 1000க்கும் மேற்பட்ட கலவரக்காரர்கள் பெடரல் கட்டடத்தை சுற்றி வளைத்து தாக்கியதாக ICE குற்றம் சாட்டியிருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்திலிருந்து சுமார் 20 மைல்கள் தெற்கே உள்ள பாராமவுண்டின் ஒரு ஹோம் டிப்போ உள்ளிட்டவற்றை விற்பனை செய்யும் கடை மற்றொரு முக்கிய போராட்டக்களமாக மாறியிருக்கிறது. சனிக்கிழமையன்று கூடியிருந்த போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் பிளாஷ் பேங் கையெறி குண்டுகள் வீசப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை ஆயுதமேந்திய தேசிய காவல்படை துருப்புக்கள் அருகிலுள்ள ஒரு வணிக பூங்காவை பாதுகாத்தனர். லாஸ் ஏஞ்சல்ஸ் காவல்துறை சனிக்கிழமையன்று 29 பேரை கைது செய்ததாக கூறியது. ஞாயிற்றுக்கிழமை மேலும் 27 பேர் கைது செய்யப்பட்டனர். ஞாயிற்றுக்கிழமை சான் பிரான்சிஸ்கோவில் ஏற்பட்ட அமைதியின்மையை தொடர்ந்து வெவ்வேறு இடங்களில் சுமார் 60 பேர் கைது செய்யப்பட்டனர் மற்றும் 3 அதிகாரிகள் காயமடைந்தனர் என்று அங்குள்ள போலீசார் தெரிவித்துள்ளனர். திங்கள் கிழமையும் போராட்டங்கள் தொடர்ந்தன. மக்களை கலைக்க போலீசார் பிளாஷ்பேங் கையெறி குண்டுகளை வீசியிருக்கின்றனர். வார இறுதியுடன் ஒப்பிடும் பொழுது வன்முறை சம்பவங்கள் மற்றும் தெருக்களில் மக்கள் கூட்டம் குறைந்ததால் அன்றைய தினம் பதற்றம் சற்று தணிந்திருந்தது. வார இறுதியில் LA pride அணிவகுப்புக்காக மிகப்பெரிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸின் சில பகுதிகள் மூடப்பட்டிருந்தாலும் மற்ற இடங்களில் இயல்பு வாழ்க்கை வழக்கம் போல தொடர்கிறது.